அச்சல் நின்வார எ கொடுக்கு உண்ட்லி பேசி மாதிரி எல்லமா எலமா எல்லமா அம்மா பூமியை சூரிய சந்திரோடி முரூர் எல்லாம் கவர் பண்ணுவோம் முக்கோடி மும்முத்தி தேவதிக்கு லோக மாத ஜவனிக்கு அயோத்தி பத்ம தவரத்தன் கொடுவு இப்போ பாதி அச்சால உதயகுமாரம் உதயகுமாரும் நிவர்த்தி கொங்கு பங்காரி சின்ன காப்படியா எல்லமா எலமா இளமா அம்மா பூமத்தில் ஆகசமணி சூரியசந்திரோடி மாத ஜவனி மாத மாதா இப்போ நட்டில் அம்மா உதயகுமார் ஆகசவணி சூரியசந்திர மக்கோடி முமூர்த்தி ஜாம்பாணி மாத மாதிரி எல்லமச்சி தன்னே புட்டல்ல பருஊரு கண்டாலாதி ராஜன மூத்திர அயோதி பத்மம்மா தவரத்து கொளுகுல நூவோட கருகுல பொந்தல்ல சாம்ராடை குப்பு குப்பு பகம்ங்க ஊசித்ல திக்கு ஊசித்ல தன்ம இப்பல்ல நட்டல்ல 20 ஆச்சல பத்தல்ல நட்டல்ல பாதி ஆச்சல நின்னு தெரிஞ்சி டிப்டிச்சன மௌதேயகுமார் உதயகுரப்பிள்ள சூரியன் தேவ கண்டி சௌல் பேவி தது ஸ்டாபகல எதறி வச்சிதுள்ள கட சக்கத கட்டகளம் சக்கத தோசகளம் นิவர்சிசிமா காபாடிமா மாயக்கரே எல்லம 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 கைதீதி தற்போன ஊனூர் வீடியோ இருக்கு